அன்பானவர்களே, இந்த இஸ்லாமானது பெண்களுக்கு சம உரிமை வழங்கி இருக்கிறது. ஆனால் இன்றைய காலத்திலே இந்த இஸ்லாம் என்பது பெண்களுக்கு சம உரிமை வழங்கவில்லை என்பதாக அப்பண்ணமான பொய்யை சுமத்துகிறார்கள். அன்பானவர்களே, ஒரு பெண்ணினுடைய பருவங்கள் மூன்று. அதில் முதலாவது பருவம் என்ன தெரியுமா? மகளுடைய பருவம். இரண்டாவது பருவம் மனைவியுடைய பருவம். மூன்றாவது பருவம் தாய்மையினுடைய பருவம். இந்த மூன்று பருவத்திலுமே ஒரு பெண் அன்றைய காலத்திலே கொடுமையை அனுபவித்தார்கள். அன்பானவர்களே, ஒரு பெண்ணினுடைய முதல் பருவம் மகளுடைய பருவம். இந்த பருவத்திலே பெண் குழந்தைகளை அன்றைய காலத்திலே புதைத்தார்கள். பெண் குழந்தைகள் பிறந்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள் என்று புதைத்த காலம் அன்று. அப்படிப்பட்ட அந்த காலத்திலேயே நம்முடைய இஸ்லாம் என்ன சொன்னது தெரியுமா? யார் பெண் பிள்ளையை வளர்த்து ஆளாக்கி அவர்களுக்கு உணவளித்து மனம் பிடித்து கொடுப்பாரோ அவருக்கு நரகமா நெருப்பு அவர்களை தீண்டாது என்பதாக சொன்னது நம் இஸ்லாம்.